ரெண்டாயிரத்தி பதினாலுல உலகத்தில் இருக்கிற சுவிஸ் பேங்க் போன்ற உலகத்தில் இருக்கிற பணத்தை எல்லாம் இந்தியாவுக்கு கொண்டு வருவேன், என்னை பிரதமர் ஆக்குங்கள், இந்தியாவுக்கு கொண்டு வரேன் சொன்னையா இல்லையா? சொன்னீங்கல்ல. பாரத பிரதமர் மோடி அவர்களே, உங்களை இந்த மக்கள் எல்லாம் நம்பி வாக்களித்தார்கள். இந்திய அளவில் தனி மெஜாரிட்டியாக ஆட்சி அமைக்க வைத்தது இந்த மக்கள். ஆனால் நீங்கள் செய்தது என்ன? இந்திய நாட்டில் இருக்கின்ற பணத்தை இங்க இருக்கின்ற ஒவ்வொரு பிரஜைக்கும் நூத்தி ஒரு நூத்தி பத்து கோடி, இன்னைக்கு வந்து நூத்தி இருபத்தஞ்சு கோடி இருக்கும். இந்தியாவுல மக்கள் தொகை நூத்தி இருபத்தஞ்சு கோடி மக்கள் இருக்கும். மோடி சொன்னாரு, வெளிநாட்டு பணத்தை கொண்டு வந்து நம்ம பணம் அங்க இருக்கு, எடுத்துட்டு வந்து ஒவ்வொருத்தன் பேரு பதினஞ்சு லட்சம் ரூபாய் கணக்குல போடும் சொல்லி ஏழாவது ரெண்டு ஆண்டுகள்ல செய்திருக்கின்றாயா என்ற கேள்வியை பார்வர்ட் பிளாக் உன்னை கேட்கிறது. ஏன் வாய்ச்சால பேசுகிறீர்கள், உலகத்தை சுற்றி வருகிறீர்களே, அந்த பணத்தை ஏன் இந்தியாவுக்கு கொண்டு வரவில்லை என்ற கேள்வியை பார்வர்ட் பிளாக் கேட்கிறது. அதற்கு மாறாக அதை இந்த மக்கள் கேள்வி கேட்டு விடுவாரே என்பதற்காக நீங்கள் இன்று இந்தியாவில் கருப்பு பணம் இருக்கிறது, லஞ்சத்தை லாபத்தை ஒழிக்கப்பட வேண்டும், ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது, பரவாயில்லை, வரவேற்கிறோம். ஆனால் மக்களிடத்திற்கு பணம் வைக்கின்ற நிலைமையை உருவாக்குவது மத்தியுடைய கடமை என்பதை ஏன் மறந்தீர்கள்? இன்று ஏடிஎம்கள்ல பேங்க்ல போய் நிற்கிறான், காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் நாலாயிரம் ரூபாய் எடுக்கலாம், அவனுக்கு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் தான் கொடுக்குறான். சொல்ல போனா நானே புடிஞ்ச புதன்கிழமை போய் இருபத்தி நாலாயிரம் ரூபாய் எடுக்கலாம். எனக்கு என் சேவிங் பேங்க்ல பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, பதினாலாயிரம் ரூபாய் நாளைக்கு வாங்கிக்கன்னு சொன்னாங்க. அடுத்த நாள் என் டிரைவர் அனுப்பினே கொடுக்கல, அடுத்த நாள் அனுப்பினே கொடுக்கல, சனிக்கிழமை அனுப்பினே கொடுக்கல, செவ்வாய் திங்கக்கிழமை அனுப்பினே கொடுக்கல, செவ்வாய்க்கிழமை லீவா போச்சு. நேற்று புதன்கிழமை, முந்தானத்து புதன்கிழமை எனக்கு ரூபா கொடுத்துருக்காங்க. அதாவது நம்மளை போன்ற ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருக்கு, ஒரு கட்சியுடைய தலைவனுக்கு இந்த நிலை இருந்தா சாதாரண உழைக்கும் வர்க்கத்திற்கு என்ன நிலை என்பது மோடிக்கு தெரியாதா? மோடிக்கு தெரியக்கூடாதா? ஏன் உலகத்தை சுற்றி வருகிறாயே இந்த ஏழை மக்கள், ஆட்டோ ஓட்டுகின்ற மக்கள், ரிக்ஷா இழுக்கின்ற மக்கள், கூலி தொழிலாளியுடைய நிலைமையை என்ன மறந்தீர்கள் என்ற கேள்வியை பார்வர்ட் பிளாக் உங்களை கேட்கிறது. ஏன் மறந்தீர்கள்? ஏன் உங்களுக்கு ஒரு சட்டம், அந்த சட்டத்தை உங்களுக்கு நான் கேட்கிறேன். இன்னைக்கு கார்பரேட் ஹவுஸ் பூரா இருக்கு. எப்படியா சேகர் ரெட்டி வீட்டுல பத்தாயிரம் கோடி ரெண்டாயிரம் நோட்டு எப்படியா போச்சு? எந்த பேங்க்ல இருந்து கொடுத்தா? என்ன பண்ண? ஏன் ஆக்ஷன் எடுக்கல?
உனக்கு தெரியாதா? ஆயிரத்தி எட்டு சட்டம் போடுறீங்க, அந்த சட்டத்தை தூக்கி எடுத்து கையில எடுத்துட்டு போறானே, அவனை நீ என்ன பண்ணிருக்க வரைக்கும்? ஏன் இது மாதிரி பண முதலைகள், பண முதலையெல்லாம் வாழலாம். இங்க இருந்து ஆட்டோ ஓட்டுறவனு, கூலி வேலை செய்யறவனு, மார்க்கெட்ல வேலை செய்யறவனு வாழக்கூடாது. அது ரோட்ல இருக்கணும், ஏடிஎம் கிட்ட நிக்கணும், பேங்க்ல நிக்கணும். அவருடைய உடலால் உழைப்பு, அவருடைய உழைப்பு வீணா போடும் சொல்லி மோடி யார் சொல்லிக் கொடுத்தது? அதை கண்டிப்பா இருக்காத்தான் ஃபார்வர்ட் பிளாக் உன்னை தெருவு தெருவுக்கு வந்து உன்னை திட்டுகிறது. உங்க தெருவுக்கு வந்து உங்களை திருந்த வைக்க வேண்டும் என்று கேட்டுக் கொள்கிறோம். அந்த அடிப்படையில் பணம் தட்டுப்பாடு இருக்கக்கூடாது. சாதாரண மக்களுக்கும் கூலி தொழிலாளிக்கும் சாதாரண அந்த பணத்தை எடுக்கப்படுவதற்கு மத்திய அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை ஃபார்வர்ட் பிளாக் சொல்லி தெருவுக்கு வந்திருக்கிறது, மக்களிடம் வந்திருக்கிறது. நான் கேட்கிறேன், இன்னைக்கு தமிழகத்துல அறுபத்தெட்டு ஜாதிகள் ஆங்கிலேயரும் முதல் முதல்ல ஏற்றது யார் தெரியுமா? இந்த அறுபத்தெட்டு ஜாதிக்காரன். இந்த அறுபத்தெட்டு ஜாதிக்காரன் ஏத்தாயா? இந்த அறுபத்தெட்டு ஜாதிக்காரன் எதுக்கும் போது அந்த அறுபத்தெட்டு ஜாதி இருக்கு, அதுல வந்து எல்லா ஜாதியும் இருக்கு. நான் கேட்கிறேன், அது எதிர்த்ததுனால ஆங்கிலேயர் என்ன பண்ணான் தெரியுமா? கைரேகை சட்டம் வச்சான், குற்ற பரம்பரை சட்டத்தை போட்டான். இரவு திருமணம் முடிந்த இளைஞன் சாயந்தரம் ஆறு மணிக்கு போலீஸ் ஸ்டேஷன் போகணும், காலையில ஆறு மணிக்கு தான் அந்த போலீஸ் ஸ்டேஷன் விட்டு வரணும். அடுத்த ஊருக்கு அந்த இளைஞன் ஊருக்காரன் அடுத்த ஊருக்கு போகணும்னு சொன்னா ராதாரி சீட்டு எழுதி வச்சுட்டு அடுத்த ஊருக்கு போகணும். ஆதாரி சீட்டு, ஆதார் சீட்டுன்னு சொல்லுவாங்க, அதை வாங்கிட்டு தான் அடுத்த ஊருக்கு போக முடியும். அப்படி சட்டம் இருந்து எங்கேயும் போக முடியாப்புல, பொருளாதார ரீதியாக படிக்க முடியல, சம்பாதிக்க முடியல, அவனை ஒரு அடித்தட்டு மக்களாகவே சித்தரிக்க வேண்டிய நிலைமை வந்ததனால் தான் அந்த இடம் ஆங்கில அரசு இவர்களை இவர்களை கல்வி ரீதியாக முன்னேற்றப்பட வேண்டும், பொருளாதார ரீதியாக முன்னேற்றப்பட வேண்டும் என்றுதான், சமூக ரீதியான ஒரு வளர்ச்சியை கொண்டு வர வேண்டும் என்றுதான் அன்றைய தினம் ஆங்கில அரசு இந்த சட்டத்தை கொண்டு வந்து டிஎல்டி, டினோட்டிஃபைட் டிரைப்ஸ் என்ற சட்டத்தை கொண்டு விமுக்த சாதியினர் சொல்வார்கள். அறுபத்தெட்டு ஜாதியினர் இருக்காங்க. அது அறுபத்தெட்டு ஜாதிக்கு படிக்கிறதுக்கு உதவி பண்ணா, வீடு கட்ட உதவி பண்ணா, கிணறு வெட்ட உதவி பண்ணா, மாடு வாங்க உதவி செஞ்சா, எல்லா உதவியும் பேங்க்ல கொடுத்தா அவனுக்கு வசதி கொடுத்தான் சொசைட்டில இருந்து.
ஆனா அந்த அந்த நேரத்துல கள்ளர் சீரமைப்பு துறை என்றை கொண்டு வந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல கள்ளர் சீரமைப்பு துறை என்றதை ஆங்கிலேயனை கொண்டு வந்தான். இவங்களுக்கு தான் படிப்பறிவை கொண்டு வரணும், அவங்களுக்கு வீடு கட்டி தரணும், விவசாயம் பண்றதுக்கு லோன் கொடுக்கணும், மாடு வாங்க லோன் கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்தான். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல என்னையா முன்னேற்றம் கண்டு விட்டான்? நீ எடுத்த யாரை கேட்டு எடுத்த? யாரை கேட்டு எடுக்கிறது? இந்த மக்களை கேட்க வராமா? இந்த அறுபது ஜாதிக்காக கூப்பிட்டியா நீ? பேசுறியா நீ? யாரை கேட்டு எடுத்த? எடுத்த நீ. ஆனா அவனுக்கு அது சலுகை வழங்கப்பட்டதா இல்லையா? அப்ப அந்த பாதிச்சு பாதிச்சவனாவே இருக்கலாமா? அவன் முன்னேற கூடாதா? படிப்புல முன்னேற வேண்டாமா? பண ரீதியா முன்னேற வேண்டாமா? இந்த சாதியில இந்த சமூகம் இப்படித்தான் இருக்க முடிவு பண்றதா? அதுக்கு தான் கேட்கிற ஃபார்வர்ட் பிளாக் கேட்குது, மீண்டும் டிஎன்டி கொடு. அது மட்டுமல்ல, இந்த அறுபத்தி எட்டு ஜாதிகள் இருக்கிறது. நான் கேட்கிறேன், இன்னும் நிறை ஜாதிகள் பொருளாதார ரீதியாக, கல்வி ரீதியாக, சமூக ரீதியாக பின்தங்கி இருக்கிறார். அவர்களையும் சேர்க்கப்பட வேண்டும், இந்த நிகழ்ச்சியில சேர்க்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கின்றோம். அந்த அடிப்படையில் தான் ஃபார்வர்ட் பிளாக் இயக்கம் இதை கேட்டுக் கொண்டிருந்தார். இந்த சட்டங்களை இந்த இந்த இடம் சொல்கின்ற அதாவது இந்த பணத்தட்டுப்பாடு, மக்களிடையே பணத்தட்டுப்பாடை மத்திய அரசு நீக்கப்பட வேண்டும். ஜல்லிக்கட்டு தமிழகத்துடைய பண்பாடு, கலாச்சாரம், தெய்வங்களை வழிபடுகின்ற அப்படிப்பட்ட கலாச்சாரத்தை இங்கே மீண்டும் தமிழகத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று ஃபார்வர்ட் பிளாக் கேட்கிறது. டிஎன்டி கல்வி ரீதியாக, பொருளாதார ரீதியாக, சமூக ரீதியாக பின்தங்கியவன் மீண்டும் முன்னேற வேண்டும், அவனுக்கு சலுகைகள் கிடைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து இந்த இரவு தமிழகத்தில் அனைத்து மாவட்டத்திலும் ஃபார்வர்ட் பிளாக் வலியுறுத்தி கேட்டுக் கொண்டிருக்கிறது. இது நடைபெறவில்லை என்றால் தொடர்ந்து எங்கள் ஆராட்டம் ஆர்ப்பாட்டங்களும் தொடர்ந்து நடப்போம், சிறை நிரப்பு போராட்டத்தை நடத்தி காமிப்போம் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, இந்த நேரத்திலே எங்க சார்பிலே இங்கே வளர்ந்து உண்மையிலே கலந்து கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை சிறப்பிக்க வைக்க வேண்டும், ஃபார்வர்ட் பிளாக் இயக்கத்துடைய கோரிக்கையை வெற்றி செய்யப்பட வேண்டும் என்று அனைத்து தரப்பும் இங்கு வந்து சிறப்பித்திருக்கிறீர்கள். மரியாதைக்குரிய எனது மரியாதைக்குரிய கம்பூர் சேகர் அவர்களும் இங்கே வந்து சிறப்பித்திருக்கின்றார்கள். என்னுடைய தம்பிமார்கள், நான் யார் யாரை சொன்னானோ அவர் ஒவ்வொருவரும் இந்த ஆர்ப்பாட்டத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உரிமையோடு வந்து கலந்து கொள்கிற உங்கள் அனைவருக்கும் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியுடைய மாநில பொதுச் செயலாளர் முறையிலே உங்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லி வருகின்ற தொடர் போராட்டத்திற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.